காத்தான்குடியில் இடம்பெற்ற பாரம்பரிய உணவு வகைகளின் கண்காட்சி. காத்தான்குடி கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள தாருல் அர்கம் வளாகத்தில் பாரம்பரிய உணவு வகைகளின் கண்காட்சி 2025 இன்று வியாழக்கிழமை ஆரம்பமாகியது. இக்கண்காட்சியை கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களமும் காத்தான்குடி பிரதேச செயலகமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது. காத்தான்குடி பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் எம்.எஸ். சில்மியா தலைமையிலும் கலாச்சார உத்தியோகத்தர் அஷைக் எம்.ஐ.எம். ஜவாஹிர் ஃபலாஹி நெறிப்படுத்தலிலும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இன்று மற்றும் நாளை ஆகிய 2 நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சி சுற்றுலா மேம்பாடு, பாரம்பரிய உணவு கலாச்சாரம் மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக எங்களுடைய சுற்றுலா தலங்களும் எங்களுடைய உணவு முறையும் இருக்க வேண்டும் என்பதன் காரணமாக எங்களுடைய உணவுகளை நாங்கள் பிரபல்யப்படுத்த வேண்டிய தேவையும் காணப்படுகின்றது.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spotnews24 முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது www.spotnews.lk இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spotnews24.